ஆன்மீக தலம் உறவினர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானின் வேல்மாறலோட சிறப்பை பற்றியும் அந்த வேல்மாறல் படிக்கும் முறைகள் பற்றி தான் நாம் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முருகனுக்கு உண்டான பாடல் அப்படின்னு சொன்னாலே கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், திருப்புகழ் இது எல்லாம் தான் நம்ம ஞாபகத்துக்கு வரும். ஆனால் பார்வதி தேவி அவங்களோட ஒட்டுமொத்த சக்தியையுமே வேலாக உருமாற்றி அந்த வேலை முருகப்பெருமான் கையில் கொடுத்துருக்காங்க. அந்த வேலை போற்றும் வகையில் அமைஞ்சிருக்கிறது தான் இந்த வேல்மாறல். அந்த வேல்மாறலோட சிறப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். யார் ஒருத்தங்க தினமும் வேல்மாறலை பாராயணம் செஞ்சுட்டு வராங்களோ அவங்களுக்கு முருகப்பெருமான் கையில் இருக்கக்கூடிய அந்த வேலோட சக்தி முழுமையாக கிடைக்கும். சில பேருக்கு இந்த வேல்மாறலை முழுமையாக படிக்கக்கூடிய அளவுக்கு நேரம் இருக்காது. அந்த வரிகளை உச்சரிப்பதற்கும் சிரமம் இருக்கும். வேல்மாறலை முழுமையாக படிக்க முடியலை அப்படின்னாலும் பரவாயில்ல, அந்த வேல்மாறலில் கொடுக்கக்கூடிய இந்த 4 வரிகளை நீங்கள் தினமும் படிச்சுட்டு வந்தாலே போதும், வேல்மாறலை முழுமையாக படித்த பலனை நம்மளால் பெற முடியும். அது என்ன வரிகள், அதை எப்படி படிப்பது, எந்த நேரத்தில் படிப்பதுங்கிற பற்றி தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வேல்மாறல் படிக்கணும் அப்படின்னா பூஜை அறையில் சின்னதாக ஒரு வேல் வாங்கி வச்சுக்கோங்க. அந்த வேலுக்கு நீங்கள் சந்தன குங்குமம் பொட்டு வச்சு பூஜை அறையில் முருகப்பெருமானுக்கு பக்கத்தில் வச்சுருங்க. காலையில் எழுந்து அந்த வேலுக்கு முன்பாக ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டு தான் நீங்கள் வேல்மாறலை பாராயணம் செய்யணும். செவ்வாய்க்கிழமை தோறும் அந்த வேலுக்கு சின்னதாக ஒரு அபிஷேகம் செய்யணும். எங்கள் வீட்டில் வேல் இல்லை, நாங்கள் இந்த பாடலை படிக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயம் படிக்கலாம். முருகப்பெருமானை மனசில் நினச்சிட்டு நின்ன இடத்துல இருந்தே இந்த பாடலை நீங்கள் படித்தாலும் முருகப்பெருமானோட வேல் உங்களுக்கு துணையாக நிற்கும். காலை நேரம், மாலை நேரம் அல்லது இரவு நேரத்தில் எப்போ வேணும்னாலும் நீங்கள் இந்த பாடல் வரிகளை சொல்லலாம். தீராத துன்பத்தில் வெளியே எங்கேயோ நீங்கள் சிக்கி தவிச்சிட்ருக்கீங்க, உங்களை காப்பாற்றுறதுக்கு யாருமே இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா muruga முருகான்னு கூப்பிட்டு இந்த பாடல் வரிகளை நீங்கள் சொன்னாலே போதும், முருகப்பெருமான் ஓடி வந்து உங்களை காப்பாற்றுவார். உங்கள் மனசில் என்ன வேண்டுதல் வேணும்னாலும் வச்சு நீங்கள் இந்த வேல்மாறலை படிக்க தொடங்கலாம். இந்த வேல்மாறலை படிக்க தொடங்கிய பிறகு உங்களுக்குள்ளே ஏற்படுற மாற்றத்தை நீங்களே உணர முடியும். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த முருகப்பெருமான் உங்களுக்குள் வருவதை உணரும் சக்தியை கொடுக்கக்கூடிய பாடல் வரிகள் தான் இவை. இந்த வேல்மாறலை முழுமையாக படிக்க முடியும்னு நினைக்கிறவங்க அந்த முருகப்பெருமான் வேலுக்கு முன்பாக அமர்ந்து முழுமையாக இந்த பாடல்களை நீங்கள் படிக்கலாம். முடியாதவர்கள் இந்த 4 வரிகளை நீங்கள் 16 முறை சொன்னாலே போதும், அந்த முருகப்பெருமான் அருள் ஆசியை உங்களால் முழுமையாக பெற முடியும். பிறகு பூஜை அறையில் வேலை வைத்து இந்த பாடலை நீங்கள் சொல்லி பூஜை செய்து முடிச்சுட்டு தேவைப்பட்டால் அந்த வேலை நீங்கள் உங்கள் கூடையே துணைக்கு எடுத்து செல்லலாம்.
முக்கியமான வேலைக்கு செல்லும் பொழுது காரிய தடைகள் எதுவும் வராமல் இருக்க இந்த வேல் உங்கள் கையில் இருந்தாலே போதும், தடைகள் விலகும், நினைத்தது நடக்கும். வேல் மாறலை பற்றி ஒருத்தங்க சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கிறத விட 48 நாள் தொடர்ந்து நீங்கள் பூஜை அறையில் அமர்ந்து முருகனை நினச்சி இந்த 4 வரிகளை நீங்கள் சொல்லி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நடக்காத அதிசயங்கள், நல்ல மாற்றங்கள் எல்லாம் நடக்கும். அது போலவே வேல்மாறல் படிக்க தொடங்கிய உடனே உங்கள் வாழ்க்கையில் தீராத துன்பம் வந்துட்டு அப்படின்னா உடனே நீங்கள் வேல்மாறல் படிக்கிறத நிறுத்திடாதீங்க. முருகப்பெருமான் உங்களோட கர்மாக்களை முதலில் கழிக்கிறார், பிறகு நல்லதை வாரி வாரி கொடுப்பார். muruga muruga என்ற அவரோட நாமத்தை சொல்லி அவரோட பாதங்களை நீங்கள் பற்றி கொண்டாலே நிச்சயம் உங்களுக்கு ஏமாற்றம் கிடையாது அப்படின்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.